Hello friends, good morning. இன்னைக்கு காலையில் எழும்புனதுமே கொஞ்சம் ஹார்பர் க்ளீன் பண்ணிடலான்னு பண்ணிகிட்ருக்கிறேன். யூஸ்வலாக டெய்லியுமே லைட்டாக க்ளீன் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டீப் க்ளீன். என்னெல்லாம் கொஞ்சம் ஆயில் நேற்று ஃப்ரை பண்ணப்போ ஆயில் எல்லாம் அதில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் லைட்டாக போட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். முடிச்சுட்டு நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, முடிஞ்சுது. இப்போ கடலை வேக வச்சிடலாம். கொண்டக்கடலை நேற்று நைட்டே ஊற போட்டு வச்சுருந்தேன். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விடலான்னு தான். ஸோ அதை நம்ம வேக வச்சிடலாம். அப்புறம் சப்பாத்தி மாவு அரைச்சிட்ருக்கிறேன். பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்டஃப்டு சப்பாத்தி கொடுத்து விடலான்னு இருக்கிறேன் லஞ்சுக்கு. ஸோ அதுக்காக சப்பாத்தி மாவு. அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சப்பாத்தி தான். ஓகே, மாவு அரைச்சாச்சு, அது ஓரமாக இருக்கட்டும். அப்புறம் இது சிக்கன் குழம்புக்கு, லஞ்சுக்கு ரைஸ்க்கு சிக்கன் குழம்பு எங்களுக்கு. அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்திக்கும் குழம்பு சிக்கன் குழம்பு தான். அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுவும் நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போனதும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இனி நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் மல்லிப்பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனையும் நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வேக வச்சிடலாம். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு குக்கரில் வேக வைக்கல, ஜஸ்ட் இந்த பேன்லேயே தான் வேக வச்சுட்ருக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி வரும், ஸோ கொஞ்சமாக தண்ணி போதும், ஒரு ஹாஃப் கப் போதும். ஓகே, இனி வேகட்டும். இங்கே சிக்கன் ஃப்ரைக்கு சில்லி பவுடர், மல்லிப்பொடி, அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் பெப்பர் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து சிக்கன் குழம்புக்கு தான். தேங்காய், அப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், பெப்பர் இதெல்லாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜீரகம், பெப்பர், அவ்வளோதான். நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வெந்துட்டே இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் போட்டுக்கலாம். ஓகே, இனி குழம்பு ரெடி ஆகட்டும். உப்பு பார்த்துக்கோங்க, ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இதுவும் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சப்பாத்தி பண்ணிகிட்ருக்கிறேன்.
பசங்களுக்கு ஸ்டஃப்டு சப்பாத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டேன் லஞ்சுக்கு. நம்ம என்ன வேணாலும் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எக் புர்ஜி தான் வச்சுருக்கிறேன். அவளுக்கு எக் புர்ஜி பிடிக்கும். ஸோ அதனால் அது உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்கிறேன். இப்படி தான் எக் புர்ஜி உள்ளே வச்சுட்டு அப்புறமா இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இனி பட்டர் இல்லைன்னா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ரெண்டும் போதும், ரெண்டுமே நல்லா ஃபில்லிங்காக தான் இருக்கும் பசங்களுக்கு.
வேணா நான் அந்த லாங் சாக்ஸ் போட்டா?
எந்த லாங் சாக்ஸ்?
நம்ம டைட்ஸ்க்கு முன்னாடி ஒன்று வாங்கணுமே.
ஆ, அதான் அந்த பிளாக் கலர் தானே?
ஆமா.
ஆ, அது வேணா போட்டுக்கோ. எனக்கு தெரிஞ்சு இது உனக்கு விளையாடுறதுக்கும் ஈஸியா இருக்கும். அதனால தான் நான் இதுவே இருக்கட்டும்னு சொன்னேன். அதுதான் கொஞ்சம் டைட்டா இருந்த மாதிரி இருக்கும். இப்போ உனக்கு பிஇக்கு இதுக்கு பெட்டரா இருக்கும்.
கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ஏன் ஏன் ஏன்?
இனி பேக் பண்ணிடலாம் பசங்களுக்கு.
Done.
எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இனி நான் பசங்களை ஸ்கூலில் ட்ராப் பண்ண போகிறேன். பாய்.
Done.